அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். செந்தூர் ரியல் எஸ்டேட்டின் சார்பாக இது பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம். திருப்பூர் மாவட்டத்தில் kundadam யூனியனுக்கு உட்பட்ட பகுதி. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த லேண்ட் வந்து கொடுவாய்க்கு பக்கம், கொடுவாய்க்கு ரெண்டு கிலோமீட்டர் தான். இங்கே பக்கத்தில் ஸ்ரீராம் நகர்னு சொல்லிட்டு சைட் போட்டு நிறைய வீடுகளாக இருக்குது. இங்கே ஒரு அரை கிலோமீட்டர் இதில் தடை, பெரிய தடம், முப்பது அடி தடம் பார்த்துக்குங்க. இது பை இது வந்து பைமா சித்தாரி பெரிய தடம். அந்த தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த பூமிக்கு ஐநூறு மீட்டர் தானுங்க. வெறும் ஐநூறு மீட்டர் தான். கொடுவாய்க்கு ரொம்ப பக்கம்ங்க. இதில் வந்து ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டுங்க. ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட்டு. கிணறு இருக்குங்க, சர்வீஸ் இருக்குது, ஃப்ரீ சர்வீஸுங்க. இதில் கிணத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி பர்சன்ட் சார், ஐம்பது பர்சன்ட் சார். ரெண்டு பேருங்க, இன்னொரு பங்குதாரர் இருக்காங்க. அவங்களுக்கு ஐம்பது பர்சன்ட், நம்மளுக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட். ஒரு ஏக்கர் தொண்ணூற்றி ரெண்டு சென்ட் அற்புதமான பூமிங்க. வாஸ்து பிரகாரம் இருக்குது, நல்ல பூமி. கொடுவாய்க்கு பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பங்காமாலயம், பங்காமாலயத்துக்கு அடுத்துக்கு இந்த லேண்டுங்க. ரொம்ப நியர்பை. கொடுவாய்க்கு ஒரு ரெண்டு கிலோமீட்டர், ரெண்டரை கிலோமீட்டர். சுற்றியும் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் இருக்குது, தென்னை மரம் சுற்றி இருக்குது. இதுக்கு அடுத்தாப்புல கரை இருக்குது. கரையில் பார்த்தீங்கன்னா தண்ணி அடிக்கடி போகும். கரையில் அதுக்கு நிழலிக்கரைன்னு சொல்லுவாங்க. கரை இருக்குது, சுற்றி தென்னை மரம் தான். வாட்டர் சோர்ஸ் இருக்குது. ரெண்டு ஏக்கர் தோட்டம் பண்ணுறவங்களுக்கு அற்புதமான பூமி பூமிங்க. டிஸ்பிளேவில் நம்பர் தரேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். நேரடியாக வாங்க, பேசிக்கலாம். நன்றி, வணக்கம்ங்க.